கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இங்கே பார்க்கிறோம், ஆசீர்வாதங்கள் நமக்கு பல வழிகளிலே நமக்கு வருகிறது. ஆனால் அந்த ஆசீர்வாதம் எங்கே இருந்து வருகிறது என்பதை நாங்கள் முதலாவது பார்க்க வேண்டும். அந்த ஆசீர்வாதங்கள் சில வேளைகளிலே மனிதர்களிடத்திலிருந்து வரலாம், அல்லது நம்முடைய குறுக்கு வழிகளிலே இருந்து வரலாம், அல்லது நாங்கள் பிழையான வழியிலே அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யலாம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திலே வேதனை இருக்கும் என்று சொல்லி நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அதனாலே கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் காத்திருந்து கர்த்தரிடத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்வோமா இருந்தால் அது ஐஸ்வர்யத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு சமாதானத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அதிலே வேதனை இல்லை என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.